முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். ரொம்ப அழகான பாசுரம். பதினெட்டு பத்தொம்போது இருபது அனுபவிச்சோம். பிராட்டியான நப்பின்னை நங்காய், நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு புருஷகார பாசுரங்களாய், தாயை முன்னிட்டு தானே தந்தையை அடைய முடியும், அடைந்த பிறகு தந்தையும் தாயும் தானே நமக்கு முன்னறி தெய்வங்கள் என்பதை காண்பிப்பதற்காக அமைந்துள்ளன பதினெட்டு பத்தொம்போது இருபது. இல்லை பதினெட்டு பத்தொம்போது பாசுரங்கள் ஆயிடுத்து. முக்கியமான பாசுரம் இருபதாவது பாசுரம், முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று என்கின்ற பாசுரம். இது என்ன சுவாமி முப்பத்து மூணுன்னு ஒரு கணக்கு சொல்றான்னு கேட்டா, நம்ம சம்பிரதாயமே கணக்கு தான். நாலு வேதம், ஆறு அங்கம், பதினெட்டு புராணம், இருபத்தி நான்காயிரம் ஸ்லோகம் ராமாயணம், இருபத்தி நான்கு அக்ஷரங்கள் காயத்ரி, பதினெட்டு நாள் யுத்தம் பாரத போர், பதினெட்டு அத்தியாயங்கள் கீதை, பதினெட்டு அக்ஷௌஹிணி சைன்யம் பாரத யுத்தத்தில், பதினெட்டு பர்வாக்கள் மகாபாரதத்தில், இப்படி எல்லாமே கணக்கில் தானே வருது நம்ம சம்பிரதாயம். ஏன்னா நம்ம சொல்லும்போது இந்தியா தான் நம்பர் சிஸ்டமை கண்டுபிடிச்சதுன்னு சொல்லுவோம். முக்கியமாக பூஜ்யத்தை கண்டுபிடித்த பெருமை இந்தியாவுக்கு சாரும். அதனால் நம்பர்ஸில் தான் நம்ம சம்பிரதாயமே இருக்குது.